நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கிரண் வந்து அபிஷேக் கூட கூட்டு சேர்ந்துட்டாரு. அதாவது கௌதமோட கம்பெனியில் வந்து வேலைக்கு சேர்றாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பாட்டி வந்து அந்த இடத்துக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால கிரண் வந்து அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு. என்ன மதுமிதா வந்தவங்களை வந்து நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க, தம்பி உட்காரு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருக்கட்டுமா ஐயா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கிரண் வந்து நடிக்கிறாரு. தம்பி உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. உட்கார்ந்தோடனே ரெண்டு பேரும் முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா எதுவும் பிரச்சனையா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பாட்டி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி, சும்மா தான் வந்திருக்காரு போல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பாட்டி வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா என்ன நான் உன்ட்ட உதவி தானே கேட்டு வந்தேன், அது கூட எனக்காக பண்ண மாட்டியா, அவ்வளோதானே நம்ம பழக்க வழக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து கிரண் கேட்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உனக்கு எதுவுமே பண்ண முடியாது, தயவுசெய்து இந்த இடத்த விட்டு கிளம்பிடு, இல்லைன்னா உனக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மதுமிதா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உனக்கு நான் மரியாதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீயாவே இந்த இடத்த விட்டு கிளம்பு, இல்லைன்னா செக்யூரிட்டியை கூப்பிட்டு உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டி வரும், எப்படி வசதி அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, சரி நானே கிளம்பிடுறேன் மதுமிதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிரண் வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. டக்குன்னு பார்த்தா அபிஷேக் காட்டுறாங்க. அபிஷேக் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன இவன் இவனை பத்து மணிக்கு வர சொன்னால் இன்னும் ஆளவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவனை வச்சு நம்ம பழம் திட்ட போட்டுக்கிட்டு இருக்கோம், இவன் என்னடானா இப்படி இப்போ இன்டர்வியூக்கே லேட்டாக வந்தானா நமக்கெல்லாம் இவன் சரிப்பட்டு வருவானா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி கால் பண்ணி நம்மளே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கால் பண்ணுறாங்க. ஹலோ எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு இன்டர்வியூ வந்து பத்து மணிக்குன்னு சொன்னோம், இன்னும் வராமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஹலோ சார் நான் அந்த வந்துடுறேன் சார், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன், நான் டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வீட்டுக்கு போனீங்களா, வீட்டுக்கு எதுக்கு போனீங்க, இன்டர்வியூ வந்து கம்பெனியில் தான் நடக்கும், நீங்கள் ஆஃபீஸுக்கு வராமல் எதுக்கு வீட்டுக்கு போனீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை சார் தெரியாமல் வந்து வீட்டுக்கு போயிட்டேன், இந்த ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கிரண் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு முறைச்சிக்கிட்டே வந்து, ஏய் மதுமிதா இரு, உங்கள் கம்பெனியில் மட்டும் நான் வேலைக்கு சேர்ந்துக்கிறேன், அதுக்கடுத்து உனக்கு இருக்குடி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கம்பெனிக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அபிஷேக் வந்து என்னவன் நம்ம நாலடி பாய சொன்னால் இவன் எட்டடி பாய்வான் போலயே, இவனை கம்பெனிக்கு தான் வர சொன்னேன், அதை விட்டுட்டு மதுமிதாவை பார்க்கறதுக்காக வீட்டு வரைக்கும் போயிட்டானே, பரவாயில்லையே இவன் நமக்கு ஏற்ற ஆளாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.